ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலு பக்கோடா. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். கடலை மாவு முக்கால் கப்பு, அரிசி மாவு கால் கப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது கால் டீஸ்பூன், ஆப்ப சோடா கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, உருளைக்கிழங்கு கால் கிலோ, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் இரண்டு, எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், ஆப்பு சோடா, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவு சேர்த்து முதல்ல ஒரு கால் கப்பு அளவிற்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து அதை கரைங்க. ஒரு திக்காகவே கரைச்சி வைக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த பக்கோடாவாக போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா துருவி எடுத்து பெரிய இதுலேயே துருவி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் மெல்லிசாக பொடியாக நறுக்கி ஒரு ரெண்டு ஒரு கப் அளவிற்கு வெங்காயம் எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கிக்கோங்க. எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் இந்த மாவுலேயே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு துருவல், மெல்லிசாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், எலுமிச்சை சாறு எல்லாமே இதில் சேர்த்து அந்த மாவோடவே சேர்த்து நல்லா கெட்டியான பதத்திற்கு ஒரு பக்கோடாவை எடுத்து போடுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் எடுத்து போட. கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் ஒரு ஸ்பூனில் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரித்து பொன்னிறமாக எடுங்க. இதுவே ஆலு பக்கோடா செய்கிற முறையாகும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.